Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, என் செல்ல பிள்ளையான உன்னை தேடி உன் சாய்தேவா நானே வந்துவிட்டேன். இனியும் என் அன்பு குழந்தையான நீ கலங்கி நிற்க தேவையில்லை. என் பிள்ளையே, உன் தந்தை அடிக்கடி உன்னிடம் சொல்லிவிட்டேன், உணர்த்தியும் விட்டேன். ஆனால் நீ புரிந்து கொள்ளாமல் நடந்து முடிந்ததை எண்ணி எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உன் வாழ்வில் பல மாறுதல்களையும் மாற்றங்களையும் நான் நிச்சயம் நிறைவேற்றிக் கொடுப்பேன். என்னை நம்பியிருக்கும் உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். உன்னை வளமாக வாழ வைப்பது உன் சாயப்பா என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, உன் வாழ்வில் பல ஏமாற்றங்களை சந்தித்து சந்தித்து நீ மன வலியில் துடித்துக் கொண்டிருக்கிறாய். இனிமேல் நம் வாழ்வில் என்ன செய்ய போகிறோம்? இதற்கு மாற்று வழிதான் என்ன? இப்படி தனியே போராடுகிறோமே, துணைக்கு யாருமே இல்லையே என்று என் செல்ல பிள்ளையான நீ ஒவ்வொன்றாக நினைத்து நினைத்து உன் மனதில் 1000 போர்க்களங்களை உருவாக்கி வைத்திருக்கிறாய். இருந்தும் நாம் என்ன செய்ய போகிறோம் என்று இறுதியில் இடிந்து அமருகிறாய். என் பிள்ளையே, நான் உன் தந்தை, நான் சொல்வதை கேள். உன் மனதிற்கு மருந்தை நான் கொடுக்கிறேன். என் பிள்ளையே, கலங்காமல் தைரியமாக இருக்க பழகிக்கொள். முதலில் அமைதியாக அமர்ந்து உன் சாயப்பாவாகிய என் கண்களை சிறிது நேரம் உற்று கவனி. உன் மன வலிகளுக்கு நான் மருந்து போடுகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் உள்ள அனைத்து இன்னல்களையும் நிச்சயம் நான் தீர்த்து கொடுப்பேன். என் பிள்ளையை நிம்மதியாக வாழ வைப்பேன். வாழ்வில் பல துன்பங்களை சந்தித்த நீ இனிமேல் உன் வாழ்வில் பல உன்னதமான இனிமையான தருணங்களை சந்திக்கப் போகிறாய். உன் சாய்தேவா முக்காலத்தையும் முற்றும் உணர்ந்தவன். எனக்கு தெரியும் என் பிள்ளையை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்று. சில பிரச்சனைகள் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகவும் பலப்படுத்துவதற்காகவும் நடக்கிறது. அதனை கண்டு பயப்படாதே. அப்பா நான் இருக்கிறேன் அல்லவா உன்னோடு என்றும் உனக்கு துணையாக. பிறகு ஏன் தேவையில்லாத பயங்களை மனதில் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறாய்? உன் சுமைகளை முழுவதுமாக என்மேல் சுமத்திவிட்டு தைரியமாக முன்னேறு. நிச்சயம் உன்னை நான் முன்னேற்றுவேன். உன் வாழ்க்கையை செழுமையாக மாற்றிக் கொடுப்பேன். என் பிள்ளையே, இதுவரை நீ கண்ட உறவுகள் அனைத்தும் உனக்கு துரோகம் செய்தது, உன்னை ஏமாற்றியது.
ஆனால் அவர்கள் உன் அன்பு குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் பயன்படுத்தது கூட தெரியாமல் நீ அவர்களையே நம்பி இருந்தாய். உன் கஷ்டங்களை அவர்களிடம் பகிர்ந்தாய். ஆனால் இன்றோ அந்த கஷ்டங்களை வைத்தே அவர்கள் உன்னை வசைப்பாடுகிறார்கள். என் செல்ல பிள்ளையான நீ இப்போது அதை புரிந்து கொண்டு ஏன் என் வாழ்வில் இப்படிப்பட்ட உறவுகளெல்லாம் வந்தார்கள் என்று என்னிடம் கேள்வி கேட்கிறது. என் பிள்ளையே, இந்த உறவுகள் ஆரம்ப கட்டத்திலிருந்து உன்னுடன் பயணிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மை முகம் உனக்கு தெரியவில்லை. இந்த சோதனை காலத்தில்தான் அவர்களுடைய உண்மையான முகம் உனக்கு வெளிப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனையான சோதனை காலத்தில் அவர்களை புரிந்து கொண்டு இனிமையான உன் வாழ்வு ஆரம்பிக்கும் தருணத்தில் அவர்களை விட்டு விலகிவிடு. உன் வாழ்வை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் செல்ல பிள்ளையை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். தற்போது எந்த முடிவும் எடுக்காதே, அமைதியாக இரு. உன் மௌனம் உனக்கான மதிப்பை தக்க சமயத்தில் ஈட்டிக் கொடுக்கும். என் பிள்ளையே, எந்த பதிலும் கிடைக்கவில்லையே, அனைவரும் இப்படி இருக்கிறார்களே என்று மனம் வருந்தாதே. ஒரு நாள் அவர்கள் உன்னை நெருங்கக்கூட தகுதியற்றவர்களாக இருப்பார்கள் என்பதை மறந்து விடாதே. என்றும் உன் தூய்மையான அன்பிற்கு கட்டுப்பட்டு நிலையான துணையாக உன் தந்தை நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்விலுள்ள அத்தனை இன்னல்களும் நீங்கி நீ மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்வை பெறுவாய். என்றும் என் செல்ல பிள்ளைக்கு நான் துணை நிற்பேன். என்றும் உன்னை பாதுகாப்பேன். என் குழந்தையே, வாழ்வில் இனி வளமான வாழ்வை நீ பரிபூரணமாக அடைவாய். என்றும் என் ஆசீர்வாதம் உனக்கு நிறைந்திருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.